So hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம வந்துட்டு டே டென்க்கான ஆன்சர் கீ தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ டே நைனோட நம்ம அப்படியே ஸ்டாப் பண்ணியிருந்தோம். நிறைய பேர் வந்து அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன், அதை ஏன் க்ளோஸ் பண்ணேன்னு கேட்டே இருந்தீங்க. ஆக்சுவலி நான் அதை ஏன் விட்டேன் அப்படின்னா வந்துட்டு பெருசாக வந்து அதுக்கு நிறையா என்ன சொல்றது ரெஸ்பான்ஸ் வந்து ஸ்டார்டிங்ல இருந்த அளவுக்கு போக போக இல்லை. சரி ஓகே, ஓரளவுக்கு நம்ம பேசிக்காக சொல்லிட்டோம் போல, தேவையில்லை அப்படிங்கிறனால தான் அதை விட்டுட்டேன். சரி ஓகே, அட்லீஸ்ட் லாஸ்ட் மந்த் நிறையா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டதுனால லாஸ்ட் லாஸ்ட் மந்தாவது ரிவிஷன் பண்ணால் கிளாஸ்க்கு ஒரு ரிவிஷன் மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான், ஓகேங்களா? ஸோ இன்னிலிருந்து உங்களுக்கு தமிழ் ஆயிரம் கேள்விகள் வந்து கண்டினியூ ஆகும். ஆல்ரெடி டே நைன் வரைக்கும் நம்ம போட்டிருந்தோம். டே நைன் டிஸ்கிரிப்ஷன்ல டே டென்க்கான கொஷின் பேப்பர் இருக்கும். இன்னைக்கு வந்து டே டென்னுக்கான ஆன்சர் கீ பார்த்துட்டு டே லெவன் கொஷின் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இன்னும் வந்து நம்ம கண்டினியூ கண்டினியூஸாக எக்ஸாம் வரைக்கும் நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ இதில் ஏதாவது எக்ஸ்ட்ரா கான்செப்ட், ஏன்னா நிறைய பேர் நடுவில் பார்க்கல, கொஞ்சம் வியூஸ் கம்மியாயிடுச்சு. நான் அதனால என்ன கேட்குறேன்னா, இதில் தான் நான் எக்ஸ்ட்ரா கான்செப்ட் சொல்லலையா, ரிப்பீட் கான்செப்ட் வருதா உங்களுக்கு ஏதாவது, இந்த கான்செப்ட் தமிழ் இந்த கான்செப்ட்கான கொஷின் இதில் வரல, அதை சொல்லி கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த கொஷினோட சேர்த்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், ஓகேங்களா? ஸோ அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி அது பார்க்கல அப்படின்னா நான் பிளேலிஸ்ட் கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. மோனை தொடை எத்தனை வகைப்படும்? மோனை தொடை எவ்வளவு வகைப்படும்? எட்டு வகைப்படும். ஸோ இது நான் ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருக்கேன். நான் ப்ரீவியஸ் அதாவது அந்த பிளேலிஸ்ட்ல முன்னாடி போனீங்கன்னா ஒரு முதல் நாலு நாள் நாலு நாள் கிளாஸ்ல பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருப்பேன். ஒருவு மோனை, கூளை மோனை, மேல் கதுவாய் மோனை, கீழ் கதுவாய் மோனைன்னு சொல்லிட்டு பொழிப்பு மோனை எட்டு வகைப்படும், ஓகேங்களா? மோனை. அதே மாதிரி எதுகையும் எட்டு வகைப்படும். அடுத்தது, புனிதமுற்று மக்கள் புதுவாழ்வு வேண்டில் புத்தக சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும். இப்பாடலில் அமைந்துள்ள மோனை சொற்களை எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மோனைன்னா என்ன? முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது. சோ அப்ப முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எது? புனிதமுற்று புத்தக சாலை. சோ ஆன்சர் என்ன? புனிதமுற்று புத்தக சாலை. ஓகே, அடுத்தது எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. கண்ணகி கட்டுரை எழுதாமல் இராள் அப்படின்னு இருக்கு. சோ இது பார்த்தோன்னே நம்ம என்ன நினைப்போம்? எதிர்மறை வாக்கியம்னு நினைப்போம், ஓகேங்களா? சோ இது பொருள் மாற எதிர்மறை வாக்கியம் அப்படிங்கிறதுக்கு எப்படி ஷார்ட்கட்டா எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, இந்த ஸ்டேட்மெண்ட்ல எழுதாமல் இருக்கா, அது என்னது? எழுதுறது அப்படின்னா உடன்படும் வாக்கியம். எழுதாமல், இல்லை, ஆஹ் செய்யவில்லை, படிக்காமல் அப்படிலாம் சொல்றப்ப அது என்னது? எதிர்மறை வாக்கியம். சோ ஒரு எதிர்மறை வாக்கியம் இருக்கு. இங்க என்ன இருக்கு? இறால். இறால்னா என்ன அர்த்தம்? இருக்க மாட்டாள். இருப்பாள்னு சொன்னா உடன்பாடு, உடன்பாட்டு வாக்கியம். இருக்க மாட்டாள்னா என்ன அர்த்தம்? எதிர்மறை வாக்கியம். சோ எப்பவுமே ஒரு ஸ்டேட்மெண்ட்ல ரெண்டு எதிர்மறை வாக்கியம் வருது அப்படின்னாலே அந்த ஸ்டேட்மெண்ட் உடன்பாடு பொருளை தான் தரும், மீனிங் தான் தரும். ஸோ இதை இன்னும் இன்னும் எப்படி சொல்லலாம்? கண்ணகி கட்டுரை எழுதாமல் இறால். இதை நம்ம எப்படி சொல்லலாம்? கண்ணகி கட்டுரை எழுதுவாள் அப்படின்னு சொல்லிடலாம் தானே. ஸோ எழுதாம இருக்க மாட்டா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன அர்த்தம்? எழுதுவான்னு அர்த்தம், ஓகேங்களா? ஸோ அப்ப மீனிங் என்ன? உடன்பாடு, உடன்பாடு மீனிங் தான் வருது. ஆனா வார்த்தைகள் என்ன இருக்கு?
எதிர்மறை வாக்கியம் இருக்கு. ஸோ இறால பார்த்துட்டு எதிர்மறை வாக்கியம் ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. அதோட மீனிங் உடன்பா உடன்பாட்டு வாக்கியமா தான் இருக்கு, உடன்பாடு பொருளாக தான் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதை வச்சு பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம் தெரிஞ்சுக்கலாம். இல்ல அந்த கான்செப்ட் எனக்கு புரியலன்னா ரெண்டு எதிர்மறை சொல் வந்தா அது பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம். ஓகேங்களா? ஒரு எதிர்மறை சொல் வந்தாதான் எதிர்மறை வாக்கியம். ரெண்டு எதிர்மறை சொல் வரப்போ அது ரெண்டுமே சேர்ந்து என்ன சொல்றது, மைனஸ் இன்டூ மைனஸ் பிளஸ்ஸா, அந்த மாதிரி ரெண்டுமே சேர்ந்து அது உடன்பாட்டு வாக்கியம். ஓகேங்களா? அடுத்தது, ஐயோ ஒரே நிமிஷம். அடுத்தது பாருங்க, கட்டளை தொடர் அல்லாத ஒன்றை கண்டறிக. கட்டளை என்ன ஆர்டர் போடுறது. அண்ணனோடு போ அப்படின்னு சொல்லி ஆர்டர் போடுறாங்க. தமிழை படி, கூடு கட்டு, எல்லாமே என்னது ஒரு ஆர்டர் போடுறது, ஒரு வேலை சொல்றது. இங்க பாருங்க, அரசு ஆணை பிறப்பித்தது. ஆணைங்கிறது ஆர்டர் தான், அதுக்காக இது கட்டளை தொடர்னு சொல்ல முடியுமா? இல்ல, அரசு ஆணை பிறப்பித்ததுன்னு ஒரு செய்தியை தான் நம்ம சொல்றோம். ஓகேங்களா? சோ அப்ப இது என்னது? இது இதுதான் வந்துட்டு இது செய்தி தொடர், இது கட்டளை தொடர் கிடையாது. அப்ப இதுதான் வந்து கட்டளை தொடர் இல்லாத சொல். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பாருங்க, விடைக்கேற்ற வினாவை தருக. சோ இதுலயும் நீங்க ரெண்டு கான்செப்ட் தெரிஞ்சுக்கணும். நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி, நோட் போட்டு எழுதிக்கோங்கன்னு சொல்லிட்டு. சோ ஃபர்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க, ஐந்து மாடுகள் மேய்ந்தன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கொஸ்டின் என்ன, எத்தனை மாடுகள் மேய்ந்தன, எவ்வளவு மாடுகள் மேய்ந்தன, மா மாடுகள் மேய்ந்தனவா, ஐந்து மாடுகள் என்ன செய்கின்றன. ஓகேங்களா? ஸோ ஐந்து மாடுகள் என்ன செய்கின்றன அப்படின்னு வராது. ஓகேங்களா? ஏன்னா ஐந்து மாடுகள் என்ன செய்கின்றன அப்படின்னு கேட்க முடியாது, கேள்வி கேட்க முடியாது. அடுத்தது மாடுகள் மேய்ந்தனவா அப்படின்னு கேட்டா நம்ம என்ன ஆன்சர் சொல்லுவோம்? ஆம், மேய்கின்றன அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஓகே, ஐந்து மாடுகள் என்ன செய்கின்றன அப்படின்னு கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? மாடுகள் மேய்ந்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு தான் சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அதுவும் வராது. எவ்வளவு மாடுகள் மேய்ந்தன, எத்தனை மாடுகள் மேய்ந்தன, இது ரெண்டுமே நமக்கு கிட்டத்தட்ட கரெக்டா தெரியுதா? ஸோ அப்போ எக்ஸாக்டா எப்படி இதை சூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இந்த கொஸ்டின் பாருங்க, ஐந்து மாடுகள் மேய்ந்தன இருக்கு. ஐந்துங்கிறது என்னது? கவுண்ட். ஓகேங்களா? எண்ணிக்கை. ஸோ எத்தனை அப்படிங்கிற கொஸ்டின் நம்ம எப்ப கேட்போம் அப்படின்னா எண்ணிக்கை, எண்ணிக்கையை குறிக்கிறப்பதான் வந்துட்டு நம்ம என்ன கேட்போம், நோட் பண்ணிக்கோங்க. எத்தனை அப்படின்னா எண்ணிக்கையை குறிப்பதற்கு பயன்படுத்துவோம். ஓகேங்களா? எவ்வளவு அப்படிங்கிற கொஸ்டின் எப்ப கேட்போம் அப்படின்னா வந்துட்டு அளவு பெயர்கள், மெஷர்மெண்ட். ஓகேங்களா? சோ அளவு, அளவுனா எக்ஸாம்பிள் போட்டுக்கோங்க. என்னது? நீளம், சாரி நீளம், எடை. ஸோ இந்த மாதிரி அளவு பெயர்கள். ஓகேங்களா? அளவு பெயர்கள் கேட்குறப்ப நம்ம வந்துட்டு எவ்வளவு அப்படிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணுவோம். இதுவே வந்துட்டு ஐந்து மாடுகள் மேய்ந்தன அப்படின்னு இருக்கா? ஸோ அப்போ வந்து இதுல எப்படி சொல்லலாம்னா உயரமான ஆஹ் உயரமான மாடுகள் மேய்ந்தன அப்படின்னா எவ்வளவு உயரமான மாடுகள் மேய்ந்தன அப்படின்னு கேட்கலாம். எத்தனை உயரமான மாடுகள் மேய்ந்தன நம்ம கேட்க முடியாது. ஏன்னா உயரம்ங்கிறது என்னது? அளவு பெயர். ஓகேங்களா? நிறைய மாடுகள் மேய்ந்தன அப்படின்னாலும் எவ்வளவு மாடுகள் மேய்ந்தனன்னு கேட்கலாம். ஏன்னா நிறைய அப்படிங்கிறது என்ன? அளவு. ஓகேங்களா? ஸோ டைரக்டா கவுண்ட் எண்ணிக்கை கொடுத்திருந்தாங்கன்னா அது எத்தனை மாடுகள் மேய்ந்தன அப்படின்னு தான் வரும். ஓகேங்களா? ஸோ அளவு கொடுத்திருந்தா எவ்வளவு அப்படின்னு வரும். ஓகே, அடுத்தது விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. இங்கு நகர பேருந்து நிற்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம்? இங்கு நகர பேருந்து நிற்குமான்னு கேட்டாதான் நிற்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்ப ஆன்சர் என்னது? ஆப்ஷன் சி, இங்கு நகர பேருந்து நிற்குமா. இப்ப நகர பேருந்து ஏன் நிற்கும் அப்படின்னு கேட்டா நம்ம என்ன ஆன்சர் சொல்லுவோம்? நிற்கும். ஏன் நிற்கும்லாம் தெரியாது, நிற்கும் அப்படின்னு தான் சொல்லுவோம். இது வந்து பஸ் ஸ்டாப்பு அதனால நிற்கும் அப்படின்னு சொல்லி ரீசன் சொல்லுவோம். நகர பேருந்து எப்போது நிற்கும் கேட்டா என்ன சொல்லுவோம்? டைமை பத்தி பேசுவோம். இங்கு நகர பேருந்து வருமா அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவோம்? ஆஹ் வரும் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனா இங்க என்ன கொடுத்துருக்காங்க? நிற்கும் கொடுத்துருக்காங்க. சோ அப்ப நிற்குமா அப்படின்னா நிற்கும். ஓகேங்களா? அடுத்தது சரியான தொடரை கண்டறிக. இது வந்து இங்க தமிழ் ரெகுலரா படிக்க படிக்கவே புரிஞ்சுக்கலாம். இதை வாசிக்கிறப்போ மீனிங்ஃபுல்லான தொடரை நம்ம எடுத்துக்கணும், அவ்வளவுதான். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, உலகம் தமிழ் மொழி வாழட்டும் உள்ள வரையிலும். ஸோ இது ஏதாவது மீனிங் இருக்கா? இல்ல. ஓகே, தமிழ் மொழி உலகம் வாழட்டும் உள்ள வரையிலும், இதுல ஏதாவது மீனிங் இருக்கா? இல்ல. தமிழ் மொழி உலகம் உள்ள வரையிலும் வா வாழட்டும். ஸோ இது மீனிங்ஃபுல்லா இருக்கா? உலகம் தமிழ் மொழி உள்ள வரையிலும் வாழட்டும் அப்படின்னு இருக்கு. இது கிட்டத்தட்ட மீனிங்ஃபுல் தான். உலகம் வந்து தமிழ் மொழி இருக்க வரைக்கும் வாழட்டும் அப்படின்னு இருக்கு. ஆனா உலகத்தை வாழட்டும்னா நம்ம சொல்லுவோம், தமிழ் மொழியை தானே நார்மலா சொல்லுவோம். ஸோ அதனாலதான் இந்த ஆப்ஷன் சி. சில டைம் ஆப்ஷன் டின்னு நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகலாம். ஓகேங்களா? ஸோ உலகம் தமிழ் மொழி இருக்க வரைக்கும் தான் உலகம் வாழ்ந்து வாழணும். தமிழ் மொழி அழிஞ்சிட்டா உலகம் அழிஞ்சிரும்னு அர்த்தமா? கிடையாதுல்ல. ஸோ அப்ப அது மீனிங் வந்துட்டு கரெக்டா வராது. இதுவே உலகம் இருக்க வரைக்கும் தமிழ் மொழி நீண்டு வாழணும் அப்படிங்கிறப்போ அது மீனிங்ஃபுல்லா வரும். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது சரியான தொடரை கண்டறிக. தம்பி படி சங்கத்தமிழ் நூலை என்று கூறினார் கவிஞர். ஓகேங்களா? தம்பி படி சங்கத்தமிழ் நூலை அப்படியே சொல்லுவோம். தம்பி சங்கத்தமிழ் நூலை படி என்று கவிஞர் கூறினார் அப்படிதானே வரும். சோ கூப்பிட்டுட்டு அப்புறம் என்ன சொல்லுவோம்? என்ன செய்தியோ அதை சொல்லுவோம். சோ கவி யார் கூறினார்? கவிஞர் கூறினார். ஓகேங்களா? Option D. அடுத்தது சரியான அகரவரிசையை தேர்ந்தெடுக்க. சோ இதுவும் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், இதை பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து கா வரிசையில இருக்கு, அப்புறம் மா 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 மூணுமே மா வரிசையில இருக்கு. சோ கா வரிசை தான் வரும். காங்காச்சானா படி பார்த்தா ஃபர்ஸ்ட் கா தான் வரும், அதனால கோமேதகம். அடுத்தது மரகதம் மாணிக்கம் முத்துன்னு இருக்கு. ஸோ மூணுமே மா வரிசை தான். ஸோ அப்ப எப்படி ஆஹ் எப்படி வந்து நம்ம இதை ஆர்டர் படுத்தலாம்? ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்னா மரகதம் அப்படின்னா இம்மு பிளஸ் ஆன்னு வருது. ஓகேங்களா? மாணிக்கம் அப்படின்னா இம்மு பிளஸ் ஆ.
முத்து அப்படின்னா இம்மு பிளஸ் ஊ. இப்ப இந்த அகர வரிசைப்படி நம்ம ஆர்டர் படுத்திடலாமா? ஸோ ஆங்கிறதா ஃபர்ஸ்ட் வரும், ஆ செகண்ட் வரும், அதுக்கப்புறம் ஈ ஈக்கு அப்புறம் தான் ஊ வரும். ஸோ ஊ லாஸ்டா தான் வரும். ஓகேங்களா? ஓகே, அதே மாதிரிதான் இந்த கொஸ்டினும். பெயர் சொற்கள் அகர வரிசையில் எழுதுக. ஓகேங்களா? பெயர் சொற்களை அகர வரிசையில் எழுதுக. ஸோ இதை பாருங்க, இது ஃபுல்லாமே வந்துட்டு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஆசிரியர், ஓணான், கிளி, தேனி, தையல், பழம், மான். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா அகர உயிரெழுத்துக்களை முதல்ல எடுத்துடணும். ஓகேங்களா? எப்பவுமே உயிரெழுத்து வந்ததுக்கு அப்புறம் தான் மெய் எழுத்து வரும். ஓகேங்களா? உயிர்மெய் எழுத்து வரும். ஸோ அப்போ உயிரெழுத்து என்ன? ஐ யு அது வந்ததுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் உயிர்மெய் எழுத்து. ஸோ அப்போ இதுல வந்து ஐ யுக்கு என்ன இருக்கு? ஓ, அது வந்து உயிர் எழுத்து. ஆங்கிறது முதல் எழுத்து நான் சொல்றேன். இன்கேஸ் முதல் எழுத்து ஒட்டுக்கா இருந்தா நான் என்ன சொல்லியிருக்கேன்? அடுத்த எழுத்து போகணும். ஸோ முதல் எழுத்துல பாத்தீங்கன்னா ஓவும் ஆவும் தான் உயிர் எழுத்தா இருக்கு. ஸோ இதை ஆர்டர் படுத்தினா எது ஃபர்ஸ்ட் வரும்? ஆ தானே ஃபர்ஸ்ட் வரும். ஸோ ஆசிரியர், அதுக்கப்புறம் ஓணான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மற்ற எழுத்துக்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? கிளி, தேனி, தையல், பழம், மான். இதுல வந்துட்டு கா வரிசையில எந்த எழுத்து இருக்கு? ஏன்னா காங்காச்சானால கா தான் ஃபர்ஸ்ட் வரும். கா வரிசையில கிளி இருக்கனால கிளி, காங்கா சானா தா தான் ஃபர்ஸ்ட் அடுத்தது வரும். ஓகேங்களா? அதனால தேனி. தேனிலேயே பாருங்க, தா வரிசையில ரெண்டு இருக்கு, தேனி தையல்னு இருக்கு. அப்ப என்ன பண்ணணும்? இத்து பிளஸ் ஏ தேனினா இத்து பிளஸ் ஐ. ஸோ இப்போ இப்போ எது முதல் வரும்? ஏ தானே முதல் வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ அகர வரிசைப்படி பார்த்தா ஏ தான் முதல் வரும். அதனால தேனி. தையல் ஐ இருக்கிறது இரண்டாவதா வரும். ஸோ தையல். ஓகேங்களா? அடுத்தது பழம் மான். அப்போ பாதா பா மான் தான் சொல்லுவோம் காங்காச்சான வரிசைப்படி. பழம் ஃபர்ஸ்ட், மான் செகண்ட். ஓகேங்களா? ஸோ அப்போ ஆப்ஷன் பி. இதுல ஏதாவது தெரியாத கான்செப்டா இருக்குன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்தது பாருங்க, தேடு அப்படிங்கறக்கான வினைமுற்று சொல் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வினைமுற்று சொல்னா நமக்கு என்னன்னு தெரியணும். ஒரு வினை முடிஞ்சிருச்சு அப்படின்னா வினைமுற்று சொல். ஓகேங்களா? அது தேடினார், படித்தான், செய்தான், வந்தான், போனான், இந்த மாதிரி ஒரு வேலை முடிஞ்சிருச்சு, இறந்த காலமா இருக்கு அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சோ இறந்த காலமா இருக்கு. ஏன்னா முற்றுனா என்ன அர்த்தம்? முற்று பெற்று விட்டது, முடிந்து விட்டது. அப்ப அதான் வினைமுற்று. ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்ட் பாருங்க, தேடிய அப்படின்னு இருக்கு. தேடிய அப்படின்னு என்ன அர்த்தம்? இதுக்கு அடுத்தது இது எச்ச சொல். சோ இதுக்கு அடுத்து ஒரு பெயர் சொல் வரப்போகுது. தேடிய ராமன், தேடிய சீதை, அந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல. சோ தேடிய புத்தகம் அப்படின்னு சொல்லி பெயர் எச்சமா வருது, பெயர் எச்ச சொல். ஓகேங்களா? அப்ப இது ஒரு எச்ச சொல். சோ அது வராது. இது என்னது? தேடினார். சோ எப்பவோ நடந்ததை பத்தி பேசுறாங்க, அது முடிஞ்சிருச்சு, தேடி முடிச்சாச்சு. சோ இறந்த காலம், அதனால அதுதான் என்னது ஆன்சர். தேடினார் அப்படிங்கிறது தான் வினைமுற்று. இனி ஒரு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. தேடி அப்படின்னு இருக்கு. சோ தேடி அப்படின்னு என்ன அர்த்தம்? அது ஒரு எச்ச சொல் தான். இதுக்கப்புறம் இனி ஒரு வார்த்தை வந்துதான் முடியணும். இது என்னது? வினை எச்ச சொல். ஓகேங்களா? ஏன்னா இது வினையை கொண்டு முடியும். தேடி பார்த்தான், பார்த்தான்ங்கிறது என்ன? வினை சொல். சோ வினையை கொண்டு முடியும், வினை எச்ச சொல். அதனால இதுவும் வராது. ஓகேங்களா? தேடுதல், அல்விகுதியில முடிஞ்சிருக்கு, ஒரு செயலை குறிக்குது. அவன் தேடினா, நான் தேடினா, தேடி போற எதுவுமே இல்லை, அது ஒரு செயலை குறிக்குது. அப்ப தேடுதல் அப்படிங்கிறது என்னது? தொழிற்பெயர். ஓகேங்களா? ஸோ இதுவும் வராது. ஸோ ஆப்ஷன் பி தேடினார் அப்படிங்கிறத வந்துட்டு ஆன்சர். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது டே லெவன்க்கான கொஸ்டின் பேப்பர் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் போடுறேன். ஸோ பாருங்க, அடுத்த நாள் வந்து நம்ம அதுக்கான ஆன்சர் கீ டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இதுல எவ்வளோ மார்க் டே டென்ல அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. டே லெவன் டெஸ்ட் எழுதிட்டு வெயிட் பண்ணுங்க, நாளைக்கு நான் உங்களுக்கு ஆன்சர் கீ போடுறேன். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Until then bye.